இந்த இடத்துல அவனுக்கு மரியாதை கொடுக்கலாமாடா?
அல்லது தேவரே, ஏது வந்து மற்பதத்தை பாடுபாட பட்டேனே கோபத்தால் கெட்டேனே கெட்டேனே கோபத்தால்.
தெரியாமல்
அல்லது தேவரே, ஏதோ எங்களுக்கு கேடு காலம் வந்து நேர்ந்து விட்டது தேவரே.
ஐ பட்டந்தோட்டு இன்னும் சும்மா விட்டாரா? ஆடு பட்டதோடு இன்னும் உன்னை லேசில் விட போவது கிடையாது.
ஆமா. அல்லது தேவரே, பாதகான இனி என்ன வாதனைகள் செய்ய போறேன்? பாதகான இனி என்ன வாதனைகள் செய்ய போறேன்? பஞ்சையான் அடியேன் தங்கையா, பஞ்சையான் அடியேன். அல்லது தேவரே, ஏதோ தெரியாமல் செய்து விட்டேன், என்னை மன்னித்தருள வேண்டும் தேவரே.
ஆமா.
ஐ பச்சை என்று கால்வி என்று கேட்டினால் வீடு வாசல். நான் ஏழை நான் பஞ்சை நான் என்னிடத்தில் வந்து காலில் விழுந்தாலும் உன்னை லேசில் விட போவது
ஆமா. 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 பேசுற விடக்கூடாதுங்க.
அல்லது தேவரே, பட்டி என்றும் குட்டி என்றும் திட்டினாலும் திட்டிடுங்க.
ஒரு சாக்லேட் ஒன்று கொடு. சாக்லேட்டு போட்டியோ போட்டு
பட்டி என்றும் குட்டி என்றும் திட்டினாலும் திட்டிடுங்க. படைக்காதே சாபத்தை கொடுக்காதே, படைக்காதே சாபத்தை. அல்லது தேவரே, பட்டி என்றும் குட்டி என்றும் திட்டினாலும் திட்டிடுங்கள், சாபத்தை மட்டும் தர வேண்டாம் தேவரே.
ஐ சாபத்தை தராது எந்த சாபத்தை தராது. ஐ சாபத்தை தராது எந்த சாபத்தை தராது. அடே பாவி சட்டம் சாபத்தை தருவதும் என்னுடைய
தருவதும்
வராமல் இருப்பது.
இஷ்டம், என்னுடைய இஷ்டமா இல்ல அவனுடைய இஷ்டமாடா?
வராமல் இருப்பதும். ஆமா, ஓ இஷ்டமாடா. ஏ மந்தி.
அல்லது தேவரே, சட்டம் பேச வல்ல உந்தன் மிச்சத்தை எதிர்பார்க்கிறேன். சட்டம் பேச வல்ல உந்தன் மிச்சத்தை எதிர்பார்க்கிறேன். நானுமே கிருபை வேணுமே, நானுமே கிருபை. அல்லது தேவரே, நான் சட்டம் பேச வரவில்லை, தாங்கள் கிருபை தான் எதிர்பார்க்கின்ற தேவரே.
ஆமா.
அழகிருப்பதை கிருபையை சாமி என்று கெஞ்சினால் விடுவதேது?
ஆ
இறமே அணிந்து முன்னே செய்தேன் மறந்து போகுமா? மறந்து போவோம். எருமையாய் காவல் இருப்பவனே உனக்கே பெருமை வந்ததுனால் இப்படி இந்த சாபம் தந்தாய். ஐ, இப்படி இந்த சாபம் தந்தையே, இது மும்மதில் சாத்தாது என்ற உண்மையே. ஐ, படையில் நின்றால் தள்ளாதே, படையில் நின்றால் தள்ளாதே, பட்டத்தில் பட்டை போல. அடே சண்டாள பயலே, நானும் இந்த கைலாயம் வந்து என்னுடைய மகளை பார்க்க வந்து எப்படி அவமானப்பட்டேனே, அது தன்மை போல நீயும் உன்னுடைய மக்களாலும் மனைவியாலும் அவமானப்பட்டு இருப்பாய்.
ஆ ஆமா ஆமா, பார்க்க வந்து ஆமா ஆமா ஆ மக்களாலும் ஆமா விடுடா சாபம் போடுங்க.
அல்லது தேவரே,
இது காப்பி வந்துக்குது.
ஐயா, இத்தனை கெஞ்சி நீரோ, இத்தனை கெஞ்சி நீரோ இறங்காத இந்த சாபம். ஐயா, வயிற்றிலே பெரிய மூட்டை, இந்த வகைக்கு நான் என்ன செய்வேன்?
பெரிய மூட்டை பகை குணம் என்ன
அங்கு புத்திர பாக்கியம் என்று பின்னையோர் பாக்கியம் உண்டோ?
பாக்கியம் உண்டு, பின்னாலோர் பாக்கியம் உண்டோ?
சற்றாரி நானும் அல்ல சாபத்தை நீக்கி அலையோ இந்த கோபம் கொள்ளாதே தேவையா.